அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றோம். ஒரு முக்கியமான விடயம், நேற்றைய தினம் ஒரு முக்கியமான கூட்டு ஒன்று தயாராக இருக்கிறது. அந்த முக்கியமான கூட்டை பற்றி பேச வேண்டியதாக இருக்கிறது. முக்கியமாக பிள்ளையான், அமல், கருணா மூன்று பேரும் ஒரே புள்ளியில் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த கூட்டு ஏன், பலருக்கும் இந்த கேள்விகள் முக்கியமாக இருக்கும். இந்த கூட்டு திடீரென்று ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான கேள்வியாக இருக்கும். இது ஒரு தேர்தல் கூட்டு என்பதோடு மாத்திரமல்லாமல் எதிர்காலத்தில் இந்த கூட்டு பல்வேறு விடயங்களை செய்ய போகிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் பல்வேறுபட்ட கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அதன் நீட்சியாக பிள்ளையான் பல தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தார். அவர் தொடர்ச்சியாக ஏகேடி என்ற சொல்லப்படும் அனுரகுமார திசாநாயக்கவை விமர்சித்திருந்தார். அவர் ஒரு முட்டாள் என்ற அடிப்படையில் அந்த என்ற ரீதியாக சிந்தித்திருந்தார். அதே போல அந்த விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த அடிப்படையில் யோசிக்கின்ற பொழுது எதிர்காலங்களிலே சில வேளைகளில் பிள்ளையான் உள்ளிட்டவர்கள் மீது பல்வேறுபட்ட விசாரணைகள் பாயப்போகிறது. அதே போல கருணாம்மான் மீதும் விசாரணைகள் பாயப்போகிறது. அதே போல கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள், முறைப்பாடுகள் தொடர்பில் அமல் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய எல்லாருக்கும் தெரிந்த முன்னாள் பிரதி அமைச்சர் வியாழேந்திரனும் விசாரிக்கப்பட இருக்கிறார். அந்த அடிப்படையில் பல்வேறுபட்ட விசாரணைகளை தவிர்ப்பதற்காக இந்த வேலைகளை செய்கிறார்கள் இவர்கள். எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை பிள்ளையான் தோற்கடிக்கப்பட்டார். சதாசிவம் வியாழேந்திரன் தன்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் தப்பித்துக் கொண்டார். ஆஹ் இதற்கு முன்னர் பல தேர்தல்களிலே களங்கண்டவர், நல்ல அனுபவம் உள்ளவர், ஆசிரியராக இருந்தவர். அவருக்கு வேட்புமனு நிராகரிக்கப்படும் அளவிற்கு அந்த அந்த விண்ணப்பத்தை நிரப்பினாராண்டால் கேள்விதான். வேணுமென்று அடிப்படையில் பிழையாக விண்ணப்பம் நிராக திரு நிரப்பப்பட்டு நிராகரிக்கும்படி செய்யப்படு செய்யப்பட்டதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. முக்கியமாக இப்படியான அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்திருப்பது என்பது ஒரு கிழக்கு ம மண்ணை பொறுத்தவரை ஒரு ஒரு கேள்விக்குரிய விடயமாகவும் இருக்கிறது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக அவர்கள் பரிணமித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற முக்கியமான விடயம் மாகாண சபையை கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையாகவே உங்களுக்கு தெரிந்திருக்கும் பல்வேறுபட்ட குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் இவர்கள். இவர்கள் கடந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி கால பகுதியிலும் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்கள். இவர்களின் அடிப்படையில் இவர்களுக்கு வேறு வழி இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையில் என்பிபி ஒரு பக்கம், என்பிபி அனுர சுனாமி ஒரு பக்கம் பலமாக அடிக்கிறது. இன்னொரு புறம் பார்ப்போமானால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கான ஆதரவு அதிகரித்திருக்கிறது. கடந்த மா கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் தேசியத்துக்கு அமோக வா வாக்கு கிடைத்திருந்தது. அனுர சுனாமி அடிக்காத இடமாக மட்டக்களப்பு மாவட்டம் இருப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார். அது உங்களுக்கு தெரிந்த விடயம். இந்த அடிப்படையில் யோசிக்கின்ற பொழுது இவர்கள் படகு சின்னத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியாக அல்லாவிட்டால் தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தை ஆதரிக்கும் கட்சிகள் ஒரு தரப்பாக, அதே போல பிள்ளையான் மற்றது வியாழேந்திரன் முற்போக்கு தமிழர், அதே போல கருணா அம்மானின் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி பிரிந்து அவர்கள் தேர்தலிலே கேட்டால் அவர்கள் அடிபடுவது நிச்சயம் என்ற அடிப்படையில் பிள்ளையானின் சிந்தனையோடு, பிள்ளையான் தான் இதற்காக அத்திவாரம் விட்டிருக்கிறார், அவர்தான் பிள்ளையார் சுழியை போட்டிருக்கிறார். பிள்ளையாரின் முயற்சியோடு அமல், பிரிந்திருந்த அமல், அதாவது வியாழேந்திரன், பிள்ளையான், அதே போல பிரிந்திருந்த கருணா மூவரும் தந்திரோபாயமாக சிந்தித்து இந்த கூட்டை அமைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களிலே பல்வேறு சபைகளை கைப்பற்றும் யோசனையோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல மாகாண சபை தேர்தலையும் அவர்கள் யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், கடந்த முறை அடி வேண்டியவர்கள் பிள்ளையான் தோற்கடிக்கப்பட்டார், அமலும் அதாவது வியாழேந்திரன் தான் தோற்கடிக்கப்படுவார் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து தனது வேட்பு மனுவை நிராகரிக்கும்படியாக செயற்பாட்டை செய்திருந்தார். இந்த அடிப்படையில் யோசிக்கின்ற பொழுது எதிர்வரும் காலங்களிலே இவர்களுடைய ஆட்சி பலமாக அமையுமானால் தொடர்ச்சியாக தங்களது கையை ஓங்கி இருக்க செய்யும் வண்ணமாக மூவருமாக இணைந்திருக்கிறார்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இன்னொரு நபருக்கு சொந்தமானது என்று சொல்லி அண்மை காலங்களிலே செய்திகள் வெளியாகி இருந்தது. இவர்கள் பலவந்தமாக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற சின்னத்தோடு வருவதன் வாயிலாக பெரும்பாலான சபைகளை கைப்பற்றும் யோசனையோடு வந்திருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமாக. அதே போல இதனைத் தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் இடம்பெறுகின்ற பட்சத்திலே அவர்கள் மாகாண சபையை கைப்பற்றும் யோசனையோடு வந்திருக்கிறார்கள். அதை நான் இப்பொழுதே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக இவர்கள் அத்திவாரமிடும் முயற்சியாகத்தான் இந்த நாடி பிடிக்கும் ஒரு களமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மாகாண சபையும் பார்க்கிறார்கள். சில வேளைகளிலே இப்பொழுது பாராளுமன்ற கதிரையில் இல்லாத பிள்ளையான் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் என்று சொ சொல்லப்படக்கூடிய முன்னாள் பிரதி அமைச்சர் அவர் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலிலே மாகாண சபை அதாவது மாகாண சபையின் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அதே போல அமல் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர் முன்னாள் பிரதி அமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர். அந்த முன்னாள் அமைச்சரும் களம் காண துடிக்கிறார் இப்பொழுது. இந்த அடிப்படையிலே யோசிக்கின்ற பொழுது இவர்கள் எதிர்வரும் மாகாண சபையும் அதே அதே போல பாராளுமன்ற தேர்தலையும் மையமாக கொண்டு பல்வேறுபட்ட வேலைகளை செய்ய காத்திருக்கிறார்கள். அதே போல தற்போதைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தங்களுடைய கையை பலப்படுத்துவதற்காக வேலை செய்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த விடயம், இவர்கள் கடந்த காலங்களிலும் சரி எதிர்வரும் காலங்களிலும் சரி குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தோடு ஐக்கியமாக இருந்தவர்கள். அதே போல ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தோடும் ஐக்கியமாக இருந்தவர்கள். உங்களுக்கு தெரிந்த விடயம், ரணில் ராஜபக்ச என்று சொல்லி விமர்சனம் எல்லாம் சொல்லப்பட்டது கடந்த காலங்களிலே. அல் ஜசீரா இப்பொழுது ரணிலின் குள்ளநரித்தனத்தையும் அம்பலப்படுத்தியிருக்கிறது. இவர்களுக்கு என்பிபி அரசாங்கத்திலே எந்தவித இடமும் கிடைக்காது. அதாவது என்பிபி அரசாங்கம் தொடர்ச்சியாக இவர்களுக்கு இவர்களை உள்ளிருக்காத என்று அவர்களுக்கு தெரிந்த விடயம். அப்பொழுது இவர்களுக்கு இப்பொழுது அதிகாரம் தேவைப்படுகிறது, கட்சியை கொண்டு செல்வதற்கு பணம் தேவைப்படுகிறது.
கட்சியை கொண்டு செல்ல பணம், அதே போல அதிகாரம், அதிகாரத்தின் வாயிலாக தங்களுடைய குற்றச்சாட்டுக்களை தங்களுக்கு எதிராக இடம்பெறப் போகின்ற கைதுகளை நிறுத்துவதற்காக இவர்கள் அந்த அதிகாரத்தை தேடித்தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே களமிறங்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவ்வளவு காலம் பிரிந்திருந்து சண்டையிட்டவர்கள் ஊடகங்களில் பகிரங்கமாக சண்டையிட்டார்கள், அதே போல உள்ளூர் குழுக்களிலும் சண்டையிட்டார்கள். இப்பொழுது ஓடி வந்து தேடி வந்திருக்கிறார்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. உங்களுக்கு தெரிந்த விடயம், சம்பந்தரின் மறைவிற்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த முறை களத்தில் இறங்கவில்லை என்று நான் பலமாக சொல்லியிருந்தேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாத இடத்தில் அவர்கள் சொல்வார்கள் எதிர்வரும் காலங்களிலே, தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு சோரம் போன அமைப்பு, அது இல்லை, எனவே நாங்கள் இப்பொழுது கூட்டமைப்பை நிரப்பும் இடமாக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக வந்திருக்கிறோம் என்ற விடயத்தையும் சொல்வார்கள். அது தெரிந்த விடயம், அது நீங்கள் எதிர்வரும் காலங்களில் அதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாங்கள் ஒற்றுமையாக வந்திருக்கிறோம், தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வர சொன்னார்கள், நாங்கள் ஒற்றுமையாக வந்திருக்கிறோம், எனவே அனைவரும் ஒன்று சேருங்கள் என்று சொல்லி கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக அமல், அதாவது சதாசிவம் வியா வியாழேந்திரன், விநாயகமூர்த்தி முரளிதரன், அதே போல பிள்ளையான் மூவருமாக இணைந்து இந்த தேர்தலை களங்காண்கிறார்கள். இந்த தேர்தலிலே மக்கள் இவர்களுக்கு ஆணையை வழங்குவார்களா, சபையை பெரும்பான்மையாக வழங்குவார்களா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம். இவர்கள் மக்களுக்கு கொஞ்சம் விடயங்களை அள்ளி தெளித்தாலும் தங்களுடைய பணங்களுக்காகவும் தங்களுடைய அதிகாரங்களுக்காகவும் தங்களுடைய வேலைகளை செய்வதற்காகவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக பரிணமித்திருக்கிறார்கள். திடீரென்று இந்த தேர்தல் கூட்டு முளைத்திருக்கிறது. இன்னொரு விடயத்தை இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், இந்த கூட்டு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதும் ஐயம்தான். கருணா ஒரு ஒற்றை போக்கானவர். அதே போல சதாசிவம் வியாழேந்திரன் சில இடங்களிலே அவர் தான் மௌனித்து இருந்தாலும் அவர் தன்னுடைய த தனித்த அடையாளத்தை முன்னோக்கி வருபவர். அதே போல சந்திரகாந்தன் பிள்ளையானும் தன்னுடைய அடையாளத்தை முன்னோக்கி வருபவர். இந்த அடிப்படையில் இந்த கூட்டு நீண்ட காலத்துக்கு நீடிக்குமா என்று கேள்வி இருக்கும் போது இவர்கள் உள்ளூராட்சி மன்றத்திலே ஒன்றிணைந்து சில வேளைகளிலே இவர்கள் மாகாண சபைகளிலே ஆசனங்களுக்காக அடிபாடு வருகின்ற பொழுது இவர்கள் பிரிந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மக்கள் இந்த தேர்தல் கூட்டை மிக அவதானமாக ஆலோசித்து மக்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும். இன்னொரு பக்கம் மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் பார்ப்போமானால் சில வேளைகளில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கை ஓங்கி இருக்கிறது. அதே போல என்பிபி தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இந்த முறை கடந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றுக்கொண்ட ஆசனங்களை பெறுமா என்பதற்கு பல்வேறுபட்ட கேள்விகளும் இருக்கிறது. அம்பாறையிலே கோடீஸ்வரன் போன முறை வெற்றி பெற்றிருந்தார். மட்டக்களப்பிலே ஸ்ரீநேசன், அதே போல ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் வென்றிருந்தார்கள். இந்த முறை மக்களின் அதிருப்தியும் இருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நல்ல ஒரு பலமான அமைப்பாக எந்த அமைப்பும் களமிறங்கவில்லை. சில வேளைகளிலே பல்வேறு வாக்குகளும் என்பிபிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் சில வேளைகளில் கூட்டமைப்பு ஒரு பெரும்பான்மையான ஆசனங்களோடு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு சில வேளைகளிலே பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த மூன்று கூட்டு என்பது அவ்வளவு சாதகமான விடயமா என்பது யோசிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த மூவரும் இணைந்து எவ்வா சில வேளைகளில் எதிர்வரும் காலங்களில் சபைகள் அமைகின்ற போது சில வேளைகளில் அவர்களுக்குள் ஆசனங்களுக்குள் பிடுங்குப்பாடு வருகின்ற சூழ்நிலைகளும் காணப்படுகின்றன. எனவே இது தொடர்பில் வாக்காளர்களும் மக்கள் அனைவரும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பதை நான் இப்பொழுதே அறிய தருகிறேன். நன்றி, வணக்கம்.